வணக்கம். நாயன்மார்கள் வரிசையில ரெண்டாவதாக அப்பூதியடிகள் பற்றிய வரலாற்றை தெரிஞ்சுக்கலாம். சைவ சமய குரவர்களான திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் மாணிக்க வாசகர் ஆகியோரை நால்வர்களாக வணங்குகிறோம். இதில் திருநாவுக்கரசரின் சமகாலத்தில் வாழ்ந்தவர் அப்பூதியடிகள். நாவுக்கரசரையே தமது மானசீக ஆசானாகவும் இறைவனாகவும் வரித்து குரு பக்தியில் சிறந்து விளங்கினார். அப்பூதியடிகள் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். திருநாவுக்கரசரின் சிவத்தொண்டினை அறிந்த அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் பெயரால மக்களுக்கு அன்னம் படைத்தல், சத்திரம் அமைத்தல், நீர் பந்தல் அமைத்தல் போன்ற பணிகளை செய்து வந்தார். திருநாவுக்கரசர் இந்த நற்தொண்டினை அறிந்து அப்பூதியடிகள் இல்லத்திற்கு சென்றார். அப்பூதியடிகளை சந்தித்த திருநாவுக்கரசர், ஏன் உங்கள் பெயரில் தர்ம செயல்களை செய்யாமல் திருநாவுக்கரசரின் பெயரில் செய்கின்றீர்கள் என்று வினவினார். அதற்கு அப்பூதியடிகள், இறைவனின் மீது அன்பு கொள்வதை விடவும் அவனுடைய அடியார்கள் மேல் அன்பு கொள்ளுதல் மேலும் சிறப்பானது என்று எடுத்துரைத்தார். அதன் பின்பு தானே திருநாவுக்கரசர் என்று தன்னை வெளிப்படுத்தினார் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரே தன்னுடைய இல்லம் வந்திருப்பதை அறிந்து மகிழ்ந்த அப்பூதியடிகள் உணவு உண்ண வேண்டினார். நாவுக்கரசர் ஆலயம் தொழுது வருவதற்குள் விருந்து சமைத்து உபசரிக்க தயாராக இருந்தனர். அவருக்கு விருந்து படைக்க வாழை இலை பறித்து வரும் வேளையில் அப்பூதியடிகளின் குலக்கொழுந்தை அரவு தீண்டி அவன் இறந்து விடுகிறான். தமக்கு நேர்ந்த துன்பத்தை தம்பதிகள் இருவரும் மறைக்க முயன்றும் நாவுக்கரசருக்கு நடந்த உண்மைகள் விளங்கிவிட்டது. தம்மை அண்டியவர்களுக்கு துக்கம் நேர்ந்துவிடக் கூடாதென்று திங்களூர் எம்பெருமானை நோக்கி ஒன்று கொள்ளாம்ங்கிற பதிகத்தை மெய்யுருகி பாடினார். இறைவனிடம் மன்றாடி சிவபெருமான் கருணையால அப்பூதியடிகளின் மகனை மறுபடி உயிர்ப்பித்து அவரை புத்திர சோகத்திலிருந்து நாவுக்கரசர் மீட்டெடுத்ததாக புராணம் கூறுகிறது. அப்பூதியடிகளும் அவர் மனைவியும் நாவுக்கரசரின் புகழ் பாடியே இறைவன் திருவடி சேர்ந்தனர். பகவானை காட்டிலும் அடியவர் தொண்டே சிறந்தது என்ற கருத்தை மெய்ப்பித்தார்கள்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.